போச்சம்பள்ளியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் ஜெயலலிதாவின் பிறந்த நாள் விழா. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் போச்சம்பள்ளி வட்டம் போச்சம்பள்ளி பேருந்து நிலையம் அருகில் தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் 77வது பிறந்த நாள் விழா போச்சம்பள்ளி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் ஒன்றிய கழக செயலாளர் ஜி அருள் தலைமையில் கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிகள் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளர் எஸ் கணேஷ்குமார் கலந்து கொண்டு ஜெயலலிதாவின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் மாநில இளைஞர் பாசறை துணை செயலாளர் வழக்கறிஞர் ஜி அசோக்குமார், மாநில பொதுக்குழு உறுப்பினர் ஆனந்தன் பரமசிவம், மாவட்ட இளைஞர் அணி செயலாளர் திருநீலகண்டன், மாவட்ட விவசாய அணி செயலாளர் மாதையன், ஒன்றிய அவைத்தலைவர் நாகராஜன், ஒன்றிய துணை செயலாளர் கந்தசாமி, கண்ணன், சோனி, ராமகிருஷ்ணா, ஊராட்சி செயலாளர் வினோத் வெங்கடேசன், ஒன்றிய எம்ஜிஆர் மன்ற செயலாளர் சக்திவேல், ஊராட்சி செயலாளர் பாபு மற்றும் ரவி, ரத்தினம், வேல், பாலகிருஷ்ணன் உள்பட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டு ஜெயலலிதாவின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.